இயேசுவின் வழியில் நடந்திடுவோம், நியமித்த பாதையில் ஓடிடுவோம், அவரையே நோக்கி தொடர்ந்திடுவோம், மகிமையின் வாழ்வினை அடைந்திடுவோம். அவரையே நோக்கி தொடர்ந்திடுவோம், மகிமையின் வாழ்வினை அடைந்திடுவோம், இயேசுவின் வழியில் நடந்திடுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பாதையிலே நாம் நடப்பதும் லெக்காகிய அவரை நோக்கி நாம் பயணிப்பதுமே கிறிஸ்தவ வாழ்வினுடைய நோக்கமாய், முதல் நோக்கமாய் அமைய வேண்டும். அதை தவிர வேறு நோக்கம் நமக்கு ஆண்டவர் கட்டளையாக கொடுக்கவில்லை. இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட நோக்கத்தோடு கூட நம்முடைய ஓட்டத்தை திசை மாறாமல் சிதறி போகாமல் இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு கர்த்தர் தாமே கிருபை பாராட்டுவாராக. அப்படி செல்லும் பொழுது கொரிந்து சபைக்கு அவர் எழுதுகிறார், பவுலடியார் எழுதும் பொழுது சொல்கிறார், நெருக்கப்படுகிற சூழ்நிலை வரும், துக்கமடைகிற சூழ்நிலை வரும், கலக்கமடைகிற சூழ்நிலை வரும், துன்பப்படுத்தப்படுகிற சூழ்நிலை வரும், கீழே தள்ளப்படுகிற சூழ்நிலையும் வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் சுமந்து செல்ல வேண்டிய காரியம் ரெண்டு காரியம் சொல்கிறாரு. அது 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன, ஆதியிலே இருளை பிரகாசிக்க செய்த தேவன் என்ன பண்ணுறாரு? இந்த உலகத்தில் மட்டுமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவின் முகத்திலே அந்த ஒளியை, அறிவாகிய மகிமையின் ஒளியை தந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை அறியும் பொழுது அந்த அறிவாகிய மகிமையின் ஒளி நம்முடைய இருதயங்களிலே பிரகாசிக்கும். அதை நம்ம முதலாவது சுமக்க வேண்டும். இது எப்பொழுது இந்த வெளிச்சம் நமக்குள்ள பிரகாசிக்கும்னா, அவர் தேவன் அனுப்பி வைத்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி அவரை விசுவாசிக்கும் பொழுது தேவன் இயேசு கிறிஸ்துவு கொடுத்த அந்த முகத்திலுள்ள மகிமையின் அறிவாகிய ஒளி முதலாவது நம்முடைய இருதயத்திலே பிரகாசிக்கும். அந்த இருதயத்திலே இயேசு கிறிஸ்துவின் மகிமை ஒளியை நாம் சுமந்து செல்ல வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். அப்போ இருதயத்திலே ஜீவன் தருகின்ற மகிமையின் அறிவாகிய ஒளியை இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்ல வேண்டும்.
சரீரத்திலே அவருடைய மரணத்தை சுமந்து செல்ல வேண்டும். இந்த இரண்டையும் நான் சுமந்து சென்றேன்னா எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் சரி நான் ஒடுங்கி போக மாட்டேன். கலக்கமடைந்தாலும் சரி மனமுறிவடைய மாட்டேன். துன்பப்படுத்தப்பட்டாலும் சரி கைவிடப்பட மாட்டேன். கீழே தள்ளணும்னு நினச்சாங்க கூட நான் மடிந்து போக மாட்டேன். ஊழிய பாதையிலே அவமானங்கள், எதிரான பேச்சுகள், தள்ளிவிடுகின்ற சூழ்நிலைகள், ஒரு உயர்வை காண முடியாத சகிக்க முடியாத பொறாமையின் எண்ணங்கள், இவையெல்லாம் நம்மை நெருக்கி தள்ளிவிடும் பொழுது நம்ம ஒரே ஒரு காரியம்தான், நம்முடைய இருதயத்திலே இயேசு கிறிஸ்துவின் ஒளியை சுமக்கணும், சரீரத்திலே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை சுமக்கணும். அந்த மரணத்தை சுமந்துக்கிட்டே போகும்பொழுது, மரணம் என்பது சிலுவையிலே ஆண்டவர் பட்ட பாடு. அந்த பாடுகளோடு என்னுடைய பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க செய்யும் விளைவு அந்த சிலுவை பாடு பிரதானமாகிவிடும். அதோடு கம்பேர் பண்ணும்போது நம்முடைய பாடு ஒன்றுமே இல்லைனாயிரும். சந்தோஷமாக ஆண்டவருடைய பணியை செய்யலாம். அப்படிப்பட்ட ரகசியத்தை தான் அவர் மண்பாண்டமாகிய பொக்கிஷத்தில், மண்பாண்டமாகிய நமக்குள்ளே பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார். ஒன்று, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஒளி, மகிமையின் ஒளி என்னுடைய இருதயத்திலே சுமந்து செல்ல வேண்டும். அவருடைய மரணத்தை என் சரீரத்திலே சுமந்து செல்ல வேண்டும். ஒரு நாளும் நாம் இலக்கரித்து போக மாட்டோம். அப்படிப்பட்ட மகிமையின் வாழ்வை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபை நமக்கு தருவாராக. ஆமென்.